கடலூர் செம்மங்குப்பத்தில் நடந்த ரயில் விபத்தில் 3 பிள்ளைங்க இறந்துட்டாங்க. அதுக்கு காரணம் கேட் கீப்பர் கேட்டை சரியாக மூடலை, அதனால தான் விபத்து நடந்ததுன்னு சொல்லி எல்லா பழியையும் கேட் கீப்பர் மேலே போட்டிருக்காங்க. அவர் மட்டும் காரணம் இல்லைங்க, வேறு ஒருவரும் காரணம். அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரயில் டிரைவர். விபத்துக்குள்ளான அந்த தம்பி சொல்கிறத பாருங்க.
கேட்டும் போடல, சிக்னலும் இல்லை, ட்ரெயின் வர சவுண்டும் இல்லை.
ரயில் சிக்னல் தரலை. ரயில்வே கேட் இருக்குதுன்னா அதுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் முன்னாடியே இப்படி ஒரு போர்டு இருக்கும். இதற்கு அர்த்தம் டபுள்னா விசிலு, எல்லுனா லாங்கு. டிரைவர் ஒரு லாங் விசில் அடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த டிரைவர் அப்படி அடிக்கலை. அந்த வேன் தண்டவாளத்தை கடக்க 5 செகண்ட் போதும். ஒருவேளை டிரைவர் விசில் அடித்திருந்தா 5 செகண்டுக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்தி இருக்கலாம். இல்லை தண்டவாளத்தில் இருக்கும்போது அந்த 1 கிலோமீட்டர் தூரத்தில் அவர் விசில் அடிச்சிருந்தா வேனை கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து வேகத்தை அதிகப்படுத்தி அந்த பக்கம் போயிருக்கலாம். அந்த விசில் அடிக்காத அந்த டிரைவர் மேலேயும் தான் இந்த தப்பு இருக்குது. இதை உண்மைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள்.